நமது சொல்லிலும் செயலிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கலந்திருக்கிறார்கள் என்பதையும் சற்று நாம் சீர்தூக்கி பார்த்திட கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது வாழ்வு வழிமுறை இவை யாவும் இந்த சமூகத்துக்கு ஒரு மாபெரும் ஒளி விளக்காக வழிகாட்டும் அற்புத பாதையாக அமைந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவும் பெருமானாரை பின்பற்றி நீங்கள் வாழ வேண்டும் என்ற கருத்தில் குர்ஆனில் பல இடங்களில் பேசுகிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்கள் என்றால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களது குற்றங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ் பேசுகிறான். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். இப்படி குர்ஆன்ல நிறைய வசனங்கள் இருக்கிறது. லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக உங்களுக்கு அந்த நபியிடத்தில் அழகிய முன்மாதிரி உண்டு என்று பேசுகிறார். மனிதன் விழித்ததிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரைக்கும், இன்னும் படுக்கையில் புரளும் பொழுது கூட பெருமானாரின் நடைமுறை உண்டு. படுக்கையில் மனைவியோடு அளவலாவும் பொழுதும், மனைவியோடு பேசும் பொழுதும், அதே போல நடமாடுகிற பொழுதும், எச்சில் துப்புகிற பொழுதும், கழிவறைக்குள் நுழைந்து திரும்புகிற பொழுதும், வாகனம் ஓட்டுகிற பொழுதும், ஓரமாக அமர்ந்திருக்கும் பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை எதில்தான் இல்லை. தெருவோரமாக அமர்ந்திருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சும்மா ஓரமா உட்கார்ந்திருக்கிறீங்க, பாதசாரிக்கு இடையூறு இல்லாமல் அமருங்கள். பாதசாரிக்கு இடையூறு இல்லாமல் அமர்வதின் பொருள் என்ன? பாதசாரிகளுக்கு சலாம் சொல்லுங்க, அவங்களுக்கு தொல்லை கொடுக்காதீங்க, கேலி கிண்டல் செய்யாதீங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா? பாதைகளில் ஆங்காங்கே நின்று கொண்டு, ஓரமாக பல வீடுகளில் அமர்ந்து கொண்டு, பல கடைகளில் அமர்ந்து கொண்டு, அந்த படிக்கட்டுகளில் அமர்ந்து கொண்டு வெட்டியாக பேசுகிற மக்கள், தெருவில் வருவோர் போவோரை எல்லாம் கேலி பேசுகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு பாதை ஒரு பாதைகளில் அமர்ந்து கொண்டு வெட்டி பேச்சு பேசுகிற மனிதனுக்கும் பெருமானாரின் நடைமுறை இருக்கிறது. சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கும் பெருமானாரின் நடைமுறை அங்கு உண்டு. என்னை போன்று சிறுநீர் கழித்து சுத்தம் செய்கின்ற கோரணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. எச்சில் துப்புவதாக இருந்தால் கூட பிறருக்கு இடையூறு இல்லாமல் துப்புண்டாங்க. இன்னைக்கு பார்க்குற வண்டியில போயிட்டு இருக்கும்போதே தூண் துப்பிட்டு போறான், பின்னால் வரக்கூடிய முகரையிலெல்லாம் எல்லாம் படுது. பார்க்குறோமா இல்லையா? பெரிய படித்த அறிவாளியாக இருக்கிறார்கள், பெரிய மனிதராக இருக்கிறான், போ போற போக்கு துப்பிட்டு போயிட்டே இருக்கிறான். என்னங்க இந்த மாதிரி துப்புறீங்க அப்படின்னா, பட்டுருச்சு பாய், என்ன பண்றது அப்படிங்கிறான். அப்ப இந்த மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களை, மனிதன் தொடுகிற சிறியதோ பெரியதோ எல்லா விஷயங்களிலும் பெருமானாரின் நடைமுறை இருக்கிறது.